அமெரிக்காவை சேர்ந்த நுண்ணறிவு கம்பெனி மார்னிங் கன்சல்ட், இந்த நிறுவனம் வருடந்தோறும் உலக அளவில் மக்களின் நம்பிக்கையை பெற்ற தலைவர் யார் என்ற கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு வருகிறது. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கான உலக அளவில் நம்பிக்கையான தலைவர் யார் என்ற கருத்து கணிப்பை ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதிக்குள் எடுத்தது. இதில் முதல் 8 இடங்களை பிடித்த தலைவர்களின் லிஸ்டை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. அதில் 8வது இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 44% பெற்று இடம் பிடித்திருக்கிறார். 3வது இடத்தை அர்ஜென்டினாவை சேர்ந்த ஜேவியர் 57%, இரண்டாம் இடத்தை கொரிய அதிபர் 59% பெற்று பிடித்துள்ளார். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 75% பெற்று முதல் இடத்தை பெற்றுள்ளார். இது இந்திய மக்களுக்கு மிக பெருமைமிக்க விஷயமாகும். தென்கொரிய அதிபருக்கும் பிரதமர் மோடிக்கும் கிட்டத்தட்ட 16% வித்தியாசம். இப்படி உலகளவில் உலக மக்களின் நம்பிக்கையான தலைவர் நரேந்திர மோடி என்ற விஷயம் இந்தியர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியாகும்.